வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு கனடாவில் இருக்கிறார்கள், அதுவும் கியூபெக்கில் இருக்கிறார்களுக்கு மிகவும் பிரியோசனமான பதிவாக இருக்கும். என்னென்று பார்த்தோம் என்றால், கியூபெக் அரசு, கியூபெக் மாகாணத்தினுடைய அரசு ஒரு தடால் புடாலான அதிரடியான தீர்மானம், அதுவும் மதம் சார்ந்த ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள். பில் இருபத்தொன்றின் ஊடாக இந்த அமுல்படுத்தல் இன்னும் சொற்ப நாளைக்குள்ள அமுல்படுத்த வேண்டிய நிலைமைகள் கியூபெக் மாகாணம் முழுவதும் வரலாம். இது முன்னரும் பல ஆண்டுகளுக்கு முன்னரும் இது வந்து அமுல்படுத்த தயார்படுத்தப்பட்ட போதிலும் சில இடர்பாடுகளும் இருந்தது. சில துறைகளில் அதை அமுல்படுத்தி இருந்தார்கள். என்ன விஷயம், எதை பேன் பண்ணினவ, எதை எதற்கு வந்து தடை விதிக்கப்பட்டது, இனி அப்படியெல்லாம் செய்ய இயலாது, எந்த விஷயம் என்றதை உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம். பாருங்கள் உறவுகளே, கியூபெக் அரசு வந்து இனி இந்த மத ரீதியான அடையாளங்கள், ஆடைகள், அணிகலன்கள், வழிபாடுகளை வந்து அங்கே இருக்கிற உயர் பள்ளிகளிலேயோ அல்லது யூனிவர்சிட்டியிலேயோ அல்லது ஹை ஸ்கூல்களிலேயோ அல்லது வந்து காலேஜ் வழியை இனி செய்ய முடியாது. முற்றாக தடை செய்யப்பட போகிறது. மத ரீதியான அடையாளங்கள், மத ரீதியான வெளிப்படுத்தல்கள், மத ரீதியான ஆடைகள், முகத்தை மூடுகின்ற ஆடைகள் இவையெல்லாம் இனி இல்லை. மத அந்த மதங்களை வந்து வழிபடுற விடயங்களையும் வந்து இனி தவிர்க்க போயினும் மத ரீதியான எந்த சிம்போல்ஸும் படிக்கிற இடத்துல இருக்கக்கூடாதுன்ற அறிவிப்பை அரசு கொண்டு வந்திருக்கிறது. இது சமூகத்தில் என்ன தாக்கத்தை கொண்டு வரப்போகுது என்பதை, ஏன்னா குறிப்பாக இது முஸ்லீம் சமூகத்தை இலக்கு வைத்ததாகவும், அவர்கள் வந்து முகத்தை மறைத்து கொண்டு அல்லது வந்து இடையே வந்து பள்ளிகளுக்கு இடையே வந்து பிரார்த்தனைகள் செய்வது, அங்கே பிரார்த்தனை மண்டபத்தில் பிரார்த்தனை செய்வது, இந்த விஷயங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாகத்தான் இது இந்த பில் வந்து பில் கியூபெக் அரசினுடைய மத அலுவல்களுக்கு பொறுப்பான அமைச்சர் ஜீன் பிரான்சிஸ் ட்ரோவேர்ஜ் அவர்கள் வந்து வியாழக்கிழமை இருபத்தி ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்திருக்கிறார் கியூபெக் சிட்டி ஹாலில் இருந்து. என்ன விஷயம் என்றால், இந்த பில் எதை வந்து பிரதிபலிக்கிறது என்று பார்த்தோம் என்றால், மத ரீதியான அடையாளங்கள் இனி வெளி வெளிப்படுத்த முடியாது. யூனிவர்சிட்டிகளில், காலேஜ் வழியே, ஹை ஸ்கூல் வழியே வந்து அதை வெளிப்படுத்த முடியாது என்கின்ற, அதை விட பப்ளிக் மீ பிளேஸ்கள்லையும் இதை வந்து பிரதிபலிக்கிறத தடை செய்வதாக, பேன் பண்ணுவதாக இந்த புதிய சட்ட மூலம் பில் பாஸ் பண்ணப்படப்பட்டுள்ளது. இது பெரும்பாலும் ஒரு மதத்தை குறிவைத்ததாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் முஸ்லிம் மாணவர்கள்லாம் இப்படி முகத்தை மூடிக்கொண்டு முகம் தெரியாமல் தங்களுடைய அடையாளங்களை மறைத்து கொண்டும் அதுக்குரிய தனிப்பட்ட ஆடை அணிகலன்களுக்குள்ளும் வித்தியாசமாக காலேஜ் மாணவர்கள், யூனிவர்சிட்டி மாணவர்கள், பப்ளிக் ஹை ஸ்கூல் மாணவர்களுக்கு இடையில வித்தியாசமான ஒரு ஆடை அணிகலனோடு திரியிற திரியிறபடியாக அது வந்து தடை செய்யப்படுவதாக கருதப்படுகிறது. இது எந்த அளவுக்கு இனி வருங்காலங்களில் எதிர்ப்பை கொண்டு வரப்போகின்றதோ தெரியவில்லை, பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கியூபெக்கில் பில் இருபத்தி ஒன்றினூடாக இவ்வாறான தடை சில துறைகளுக்குள்ள வந்தது. அதாவது மத அடையாளங்களான முக்காடு அணிகின்ற அல்லது இந்த தலைப்பாகைகள், சிங்காக்கள் அணி அணிகின்ற டர்பன்ஸ், அடுத்தது வந்து கிஜாப்ஸ், அடுத்த நிஜாப்ஸ், அந்த இதுகள் வந்து இந்த மத அடையாளங்களை பிரதி பிரதிபலிக்கிற எதையும் வந்து இந்த பப்ளிக் செக்டரில் இருக்கிற உத்தியோகத்தர்கள் அணியக்கூடாது. உதாரணமாக பப்ளிக் செக்டர் போலீஸ் ஆஃபீஸர்கள் அணியக்கூடாது, ஏனென்றால் அந்த வேற்றுமையாக இருக்குமென்றதுக்காக. அடுத்து வந்து ஜட்ஜ்மேர் அணியக்கூடாது. அடுத்து வந்து பப்ளிக் ஸ்கூலுகளில் படிப்பிக்கிறார்கள் அணியக்கூடாதுன்ற ஒரு தடை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே வந்தது. ஆனால் இன்று மத விவகாரங்களுக்குரிய அமைச்சர் ஜீன் பிரான்சிஸ் அவர்களுடைய இந்த பில்லை இன்னும் கொஞ்சம் முன்னோக்கி கொண்டு போய் என்ன செய்திருக்கிறாருன்னா, பாடசாலைகள்லேயே இது இனி வரக்கூடாது, பாடசாலைகளில் இனி மத வழிபாட்டுக்கண்டு பிரத்யேகமாக இடமே இருக்கக்கூடாதுன்னு பேன் பண்ணியிருக்கிறார். பாடசாலை மட்டும் இல்லை, காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ் எந்த இடத்துலையும் இந்த இடைக்குள்ள போய் வழிபடுற விளையாட்டுகள் எல்லாம் இனி இல்லை. எல்லாருமே சமத்துவம் என்கின்ற நிலப்பாடு, பிரத்யேக வழிபாட்டு அறைகள் எல்லாம் இனி இல்லை, இழுத்து மூடப்பட போனது கியூபெக் பாடசாலை, யூனிவர்சிட்டி, ஹை ஸ்கூல்களில், காலேஜ் வழியே. ஆகவே இந்த மத அடையாளங்களை வந்து தடை செய்கின்ற ஒரு பில்லை வந்து கியூபெக் வெற்றிகரமாக நிறைவேற்றியிருக்கிறது. இது இனி அங்கு பல்வேறு சமூகத்தினர் வாழ்கிறார்கள், அவர்களுடைய எதிர்ப்பை இனித்தான் சம்பாதிக்குமா சம்பாதிக்காதா இது அமல்படுத்தப்படுமான்றது இனித்தான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆமுறவுகளே, இதில் நீங்களும் கருத்தை சொல்லலாம். என்ன விஷயம் என்றால், பல்வே பல பல சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் குடியேறிய கல்வி கற்கின்ற இந்த நாட்டில் வந்து ஒரு மதத்தவர்கள் மட்டும் அந்த மத அடையாளங்களை போர்த்தி கட்டி கொண்டு வரையிலே முக அடையாளங்கள் பரீட்சையின் போது, நேர்முக பரீட்சையின் போது முக அடையாளங்களை வந்து காட்டாமல் தீரத்தாலையும் அரசுக்கு இடர்பாடுகள் வந்திருக்குது. ஆகவே கியூபெக் இதை முற்றாக தடை செய்து, அதோட சில பேர் கதைக்கிற கலால் உணவுகளையும் விசேட இந்த பாடசாலைகளில், கல்லூரிகளில், யூனிவர்சிட்டியில் விசேட ஹலால் உணவுகள் என்ற அந்த கேட்டகரியையும் தடை செய்ய இருப்பதாகவும் அது இதில் உள்ளடக்கி இருக்கிறதா என்பதை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் சில ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் அதையும் தடை செய்திருப்பதாகத்தான் கருத்து தெரிவிக்கின்றன. ஆனால் நாங்கள் அதை நம்பி உள்ளுக்குள்ள செய்திகளை தேடுகின்ற பொழுது கலால் உணவு வகையான எந்த உறுதிப்பாட்டையும் நாங்கள் காணவில்லை. ஆகவே கியூபெக்கில் இனிவரும் காலங்களில் படி படிப்பிக்கிற ஆசிரியர்களோ ஆசிரியர்களோ அல்லது வந்து காலேஜில் படிக்கிற மாணவர்கள், ஆசிரியர்கள், ஹை ஸ்கூலில் படிக்கிறார்கள், யூனிவர்சிட்டியில் படிக்கிறார்கள், யாருமே மத ரீதியான அடையாளங்களை வெளிப்படுத்த முடியாது. இடையில மத ரீதியான வழிபாட்டு வழிபாடுகளை செய்ய முடியாது. எல்லோருமே ஒன்றாகத்தான் அங்கே பேணி பேண வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்ற நடைமுறை வரப்போகின்றது. ஆகவே இந்த தகவல் உங்களுக்கு புதிதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.